கோமதிமா அவர்களை பேச அன்புடன் அழைக்கின்றோம்.
குரு வாழ்க, குருவே துணை. உயர்கணித தேவசார jothidam அப்படிங்கிறது உண்மையாலுமே ரொம்ப துல்லியமா பலன் சொல்றதுக்கு ஈஸியான வழிமுறைகளை கொடுக்கக்கூடியதுதான் ஒரு விஷயன்றதை நான் காலையிலேயே சொல்லிட்டேன். அதாவது இந்த 15வது மாநாட்டை மாணவர்களுக்காக, மாணவர்களை கௌரவப்படுத்தி, அவர் ஐயா எப்பவுமே மாணவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பார். பேசுங்க பேசுங்க பேசுங்கன்னு சொல்லிட்டே இருப்பார். பேசுனா காசு வரும் பார். ஏன்னா ரெண்டாம் பாவங்கிறது என்னங்க? பேச்சு. ஐயா தான் சொல்லுவார், பேசுனா காசு வரும், எந்த அளவுக்கு பேசுற அந்த அளவுக்கு காசு வரும் அப்படிம்பார். அப்ப அந்த பேச்சு அப்படிங்கக்கூடிய ரெண்டாம் பாவத்தை இயக்கினால் பணம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பாவமானது நமக்கு செயல்படும் அப்படிங்கிறத வந்து ரொம்ப அழகா ஈஸியா சொல்லி கொடுத்தாரு. நான் தான் சொல்றேனே, நான் பேசவே மாட்டேன். ஆனா இன்னைக்கு வந்து என்கிட்ட மைக் கொடுத்தா நான் எனக்கு நோட்ஸே தேவையில்லை, எந்த விஷயத்தை கேட்டாலும் டக் டக்குன்னு பேசிட்டு போயிட்டே இருப்பேன். அந்த தைரியத்தையும் எனக்கு நம்பிக்கையையும் கொடுத்தது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா என்னுடைய குருநாதர் வந்து ஸ்ரீ ஞானவல்லல் சத்குரு வளராஜன் ஐயா அவர்களுக்கு தான். அவருடைய பொற்பாதங்களை பணிந்து இன்னும் நிறைய விஷயங்கள் சொல்லலாம். கேபியில முதல் முதல்ல ஈரோட்ல ஐயா வந்து என்ன கிளாஸ் எடுக்க சொன்னாரு. அதுதான் என் பாரம்பரியத்துல என்ன கிளாஸ் எடுக்க சொன்னாலுமே கூட ஐயா தான் முதல்ல ஜோதிட ஆச்சாரியான்னு பட்டம் கொடுத்து என்னை ஈரோட்ல கேபி வகுப்பு நேரடியாக எடுக்க சொல்லி அதுக்கான அனைத்து விதமான நம்பிக்கையும் கொடுத்து இன்னைக்கு நான் ஒரு ஜோதிட ஆசிரியராகவும் ஒரு நல்ல மக்களுக்கு வழிகாட்டியாகவும் இருக்கேன் அப்படின்னா அதுக்கு ஐயா கொடுத்த நம்பிக்கை. அடுத்தது கேபி தேவசார ஜோதிடத்தில் இருக்கக்கூடிய துல்லியமான பலன்கள். நம்ம பரணி பாரதி ஐயா சொன்ன மாதிரிதான், எதுவுமே தெரியலனாலும் பரவாயில்ல, இது மட்டும் படிச்சீங்கன்னா போதும். ஐயா தான் சொல்லுவார், எங்கிட்ட வரையில நீங்க படிச்சதெல்லாம் மறந்துட்டு வந்துருங்க. ஏன்னா நீங்க படிச்சது பாரம்பரியத்தை வச்சுக்குவீங்க. ராகு அங்க இருக்காரு, கேது இங்க இருக்காரு, சனி நீசமா இருக்காரு, ஒரு ஜாதகத்துல சூரியன் உச்சமா இருக்கு, அரசாங்க வேலை கிடைக்கும்னு சொல்றாங்க. ஆனா சூரியன் நீசமா இருக்கிறவங்களுக்கு தான் அரசாங்க வேலை கிடைக்குது. ஏன்னா அவங்களுக்கு வந்து கேபியில சூரியன் பாவ தொடர்புகள் வழியாக 2, 4, 6, 10 தொடர்பு கொண்டால் நிச்சயமாக அவங்களுக்கு கவர்மெண்ட் வேலை கிடைக்குது. நம்ம பாரம்பரியத்தில் பார்த்துட்டு சொல்லுவோம், நீசமா இருக்குது, எங்க போய் கவர்மெண்ட் வேலை கிடைக்க போகுதுன்னு. நம்மளே ஆச்சரியப்பட்டுருவோம் ஜாதகத்தை பார்த்தா. சூரியன் உச்சமா இருக்கும், அவன் வந்து என்ன சொல்றதுங்க, எந்த தொழிலுமே செய்யாம உட்காந்துருப்பான். ஏன்னா அந்த சூரியன் என்பது நிரந்தர வருமானத்துக்கு காரணம். அந்த நிரந்தர வருமானத்தை கொடுக்கறதுக்கு சூரியன் ஒருத்தருடைய ஜாதகத்துல நல்லா இருந்தாதான் தந்தை மூலமாக வரக்கூடிய சொத்துக்களும் சரி, தந்தை தான் முதல் ஆதாரம், தந்தையினால் கிடைக்கக்கூடிய அன்பும் சரி, அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா நிரந்தரமான வருமானமும் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா ஒரு ஜாதகத்துல சூரியன் 1 4 6, அதாவது 2 4 6 10ஆம் பாவங்களை தொடர்பு கொண்டால் தந்தையினால சொத்து வந்தே தீருங்க. அப்பா சம்பாரிச்சு வச்சே கொடுத்தே ஆகணும். இப்போ ஒரு குழந்தை பிறக்குது, வந்து கேக்குறாங்க, ஏங்க இந்த குழந்தை பிறந்த நேரம் எனக்கு எப்படி இருக்கும்? அந்த பையனுடைய ஜாதகத்துல 9ஆம் பாவம் சூப்பரா இருந்தா அந்த பையனுக்காக அவங்க தந்தை அந்த குழந்தை பிறக்கும் போது பிச்சையை எடுத்துட்டு இருந்தாலும் அவன் கோடீஸ்வரன் ஆயிடுவான். ஏன்னா அந்த குழந்தைக்காக சம்பாரிச்சு கொடுத்தே ஆகணுங்கிறத விதி. அப்ப அந்த மாதிரி ஒவ்வொரு கிரகத்தையும் சரி ஒவ்வொரு பாவத்தையும் சரி நம்ம உணர்ந்து, அதாவது ஐயா சொல்லுவாரு ஜோதிடமா மாறணும், மூச்சா அதாவது சுவாசிக்கணும் அப்படின்னு சொல்லுவாரு. அந்த உணர்ந்து அந்த கல்வி அப்படிங்கிறது அல்லாம அதை உணர்ந்து நம்ம ஜோதிடத்தை எப்ப சுவாசமா மாத்துறோமோ அப்ப நிச்சயமா நமக்கு வந்து இந்த ஜோதிடம் அப்படிங்கிறது நமக்கு ரொம்ப அழகா துல்லியமா நம்மளால பலன் சொல்லவும் முடியும், மத்தவங்களை வழி நடத்தவும் முடியும். அதுதான் வந்து இந்த கேபி தேவசார ஜோதிடத்துடைய மிக அற்புதமான ஒரு துல்லியமான பலன்களை கொடுக்கிறது. எனக்கு மீண்டும் இந்த வாய்ப்பை அளித்த என் குருநாதர் திரு சர்க்குரு வளராஜன் ஐயா அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை அவர் பாதம் பணிந்து நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வாழ்க வளமுடன்.
ஜோதிட பலன்கள் கூறும் பயிற்சி வகுப்புகள் நீங்கள் வீட்டிலிருந்தபடியே மிக எளிய முறையில் கேபி ஜோதிடம் துல்லியமாக கற்றுக்கொண்டு பலன்கள் கூறும் வகையில் நேரடி வகுப்புகளின் தொகுப்புகள் அடங்கிய பென்டிரைவை பெற அணுகவும்.